Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 41வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். சாகாது எனையே சரணங்களிலே காக்கா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில்வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. வாகா அழகரே, முருகா முருகக் கடவுளே, மயில்வாகனனே மயில் மீது வரும் பெருமானே, யோகா சராச்சரங்களில் கலந்து இருப்பவரே, சிவஞான உபதேசிகனே சிவஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசிக்கின்றவரே, நமனார் கலகம் செய்யும் நாள் யமன் வந்து என் பருவுடம்பில் இருந்து உயிரை பிரிக்கும் பொருட்டு பாசக்கயிற்றை வீசி கலகம் புரிகின்ற நாளிலே சாகாது அடியேன் இரவாதபடி என்னை சரணங்களில் காக்கா அடியேனை உமது நிழலில் தங்குமாறு காத்தருள்வீராக என்று இப்பாடலின் பதவுரை அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. அழகரே, முருகவேளே, மயில்வாகனரே, சராச்சரங்களில் கலந்து இருப்பவரே, சிவஞானத்தை பக்குவ ஆன்மாக்களுக்கு உபதேசிப்பவரே, யமன் என்பால் வந்து கலகம் புரியும் நாளில் சாகாதபடி உமது திருவடி நிழலில் என்னை சேர்த்து காத்து அருள்வீராக என்று பொழிப்புரை அமைகிறது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம் குறித்து சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் சாகாது எனையே என்பதாகும். முருகன் திருவடியை நினைக்கும் மெய்யடியார் சாகாவரம் பெறுவர். ஏனையோரைப் போல் இறந்து மறைந்து போக மாட்டார்கள். அருணகிரியார் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர். இப்பாடல் நம் போன்ற பக்குவம் பெறாதவர்களுக்காக பாடி உதவினார் என்பதை நாம் அறிய வேண்டும். தொடரும் சொற்றொடர் சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் என்பதாகும்.
மரணத்தின் போது முருகா உன் சரணத்திலே வைத்து என்னை காப்பாற்று. காக்கா என்பது விரைவு குறித்து வந்த அடுக்குத் தொடராகும். நமனார் என்பதற்கு யமன் என்பதே பொருளாகிறது. அரியாரோ நமனார் அதனென்றில் சிறியாரோ உபகாரம் சிந்தியார் என்று தாரை புலம்புவதாக கம்பராமாயணம் கூறுகிறது. அடியார்க்கு மரண பயம் இல்லை என்பதை நாம் பின்வரும் அப்பர் பாடலால் அறியலாம். சாவாமே காத்து என்னை ஆண்டாய் போற்றி என்கிறார். இறையன் சொல் மறவேல் நமன் தூதுவீர் பிறையும் பாம்பும் உடை பெருமான் நமர் நரவம் நாறிய நல் நரும் சாந்திலும் நிறைய நீரணிவார் எதிர் செல்லவே என்கிறார். அருணகிரிநாதர் நமனுக்கு அஞ்சாதவர் என்பதனை கந்தர் அலங்கார பாடலால் நாம் அறியலாம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்தனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே என்றும், தமராக வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கடையேடு வந்து இனி என் செய்யுமே என்கிறார். சூலம் பிடித்து யம பாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கொரு காலும் அஞ்சேன் என்று 107வது பாடலில் கூறுகிறார். தொடரும் சொல் வாகா என்பதாகும். வாகு என்றால் அழகு என்று பொருள். வாகா என்றால் அழகனே என்பதாகும். வாகு என்பதற்கு தோள் என்று மற்றொரு பொருளும் உண்டு. சிறந்த தோள்களை உடையவனே என்பதாகும். வாகை வெற்றி என்றும் பொருள்படும். பகைவரை வென்று சூடும் மாலை வாகை மாலையாகும். உயிர்களுடைய மல இருளை நீக்கி அருள் ஒளியை விளங்க வைத்து தமது திருவடி அனுபூதியை தருவதில் வெற்றியுடையவன் முருகன். வெற்றி வீர பெருமானே, நமன் கலகம் புரியும் போது கலகம் தீர்த்து காத்தருள் என்றார். தொடரும் சொல் கா கா என்பதாகும். கா கா என்றால் காத்தருள் காத்தருள் என்கிறார். இருந்த இடத்திலேயே எம்பெருமான் காலன் கலகத்தை போக்க வல்லவன். அப்படிக்கு இன்றி வா வந்தருள், கா காத்தருள், வா கா காத்தருள் என்பதாகும். அப்படி உடனே ஒரு நொடி பொழுதுக்குள் வருவதற்கு உன்னிடம் மயில் வாகனம் உள்ளதல்லவா? எனவே மயில் மீது வா, வந்து காமுருகா என்று நயமாக கூறுகின்றார்.
தொடரும் சொல் யோகா என்பதாகும். யோகியே என்பது பொருள். யோகம் என்றால் ஒன்றுபடுதல். உயிரில் பொருள், உயிருள் பொருளாகிய சராச்சர பொருள்களில் எங்கும் அத்துவிதமாக கலந்து அருள் புரிபவன் முருகன். உம்பர்கட்கு அரசே, ஒளிவர நிறைந்த யோகமே என்று பிடித்த பத்தில் முதல் பாட்டில் மணிவாசகப் பெருமான் இந்த பொருளில் கூறுகிறார். நிறைவாக வரும் சொற்றொடர் சிவஞான உபதேசிகனே என்பதாகும். ஞானோப என்ற சொல்லில் ஓகாரம் குறுகுகிறது. முருகன் சிவஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு குருவடிவாய் வந்து உபதேசிக்கும் பெருமான். அதனால் அப்பெருமான் குரு, குருநாதன், குருசாமி, குமரகுரு, சிவகுரு, ஞானகுரு என்றெல்லாம் பேசப் பெற்றான். முருகா, கூற்றுவன் குறுகி என்னை பற்றும் பொழுது காத்தருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 42வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 41வது பாடலையும் அதற்கான விரிவான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.